தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அண்ணாமலைக்கு ஏற்பட்ட தலைக்குனிவு அண்ணாமலைக்கு ஏற்பட்ட தலைக்குனிவு என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கின்றோம். அண்ணாமலை கர்நாடக ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்தவர். தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு அரசியலுக்கு வந்தார். தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி தலைவராக நியமிக்கப்பட்டார். தன்னுடைய அரசியல் சாதுரியத்தால் தமிழகத்தில் பாஜகவை மலரச் செய்வார் என்று தேசிய தலைமை எதிர்பார்த்தது. ஆனால் கோமாளித்தனமாக அரசியல் செய்தார். இவர் கோயம்புத்தூர் தொகுதியில் பலிகடா ஆக்க வேண்டும் என்பதற்காகவே நிறுத்தப்பட்டார் என்று கூறப்படுகிறது. கோவை தொகுதியில் விருப்பமில்லாமல் அண்ணாமலை போட்டியிட்டார். சரிவர பிரச்சாரம் செய்யவில்லை, சரிவர வேலை பார்க்கவில்லை, பணப்பட்டுவாடா சரிவர செய்யப்படவில்லை என்று கூறப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் கோவையில் வெற்றி வெற்றி பெறுவேன் என்று கர்ஜித்தார். ஆனால் மண்ணை கவ்வினார் அண்ணாமலை. தற்பொழுது தோண்ட தோண்ட கிணறு தோண்ட பூதம் கிளம்பிய கதையாக அவர் மேல் பல குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. என்னவென்று சொன்னால், இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் கோவையில் சுயேட்சையாக தன்னிச்சையாக போட்டியிட்ட பாஜக வேட்பாளர் சி பி ராதாகிருஷ்ணன் வாங்கிய வாக்குகளை விட தற்பொழுது அண்ணாமலை குறைவான வாக்குகளை பெற்றுள்ளார். அதாவது ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பாரதிய ஜனதா கட்சி முதன்முறையாக நரேந்திர மோடி பிரதமராக பொறுப்பேற்றார். அந்த தேர்தலில் சி பி ராதாகிருஷ்ணன் கோயம்புத்தூர் தொகுதியில் வாங்கிய ஓட்டுகளை விட தற்பொழுது அண்ணாமலை குறைவாக ஓட்டு வாங்கியுள்ளார். இதனை கோயம்புத்தூரில் உள்ள பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள் தேசிய தலைமைக்கு கொண்டு சென்றுள்ளனர். அவருடைய தொகுதியிலே கூட வாக்குகளை குறைவாக வாங்கியுள்ளார். இது அண்ணாமலைக்கு மிகப்பெரிய தலைக்குனிவாக கருதப்படுகிறது. ஊர் ஊராக சென்று பிரச்சாரம் செய்தார். ஆனால் கோயம்புத்தூரில் ரெண்டாயிரத்தி பதினான்கில் பாஜக வாங்கிய வாக்குகளை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் குறைவான வாக்குகளை அண்ணாமலை பெற்றுள்ளார். இது அவருக்கு மிகப்பெரிய தலைக்குனிவாக கருதப்படுகிறது. இந்த விஷயம் தேசிய தலைமைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. தேசிய தலைமை அண்ணாமலை மேல் நடவடிக்கை எடுப்பது சம்பந்தமாக ஆய்வு நடத்தி வருகிறது. இன்னும் ஒரு சில நாட்களில் அண்ணாமலையின் பதவி இருக்குமா, காலி செய்யப்படுமா என்பது தெரிந்துவிடும்.